தமிழ்நாட்டிலே காங்கிரசுடைய லட்சியத்தை எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த லட்சியத்தோடு அந்த கொள்கையோடு தெளிவாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தெளிவாக முடிவெடுத்து இனிமேல் அரசியலை தன்னை தன்னிலை மாற்றிக்கொண்டு செயல்பட்டால் தமிழ்நாட்டிலே ஏற்கனவே வாங்குற அந்த பத்து தொகுதியாவது கிடைக்கும். ஆனால் வைகோ அவர்கள் திருச்சியில இருந்து நடந்து மதுரையில போய் வைகோ அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து இந்த மது போதையை நாங்கள் ஒழித்து விட்டோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டோம் என்று கேப் மாதிரி முள்ள மாதிரி பேச்சுக்களை அங்க பேசினாங்கன்னா அது அங்க யாரெல்லாம் இதில் கலந்து கொண்டு இந்த மது போதைக்கு எதிரான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம், தமிழ்நாடு மக்களை விழிப்புணர்வு அடைந்து விட்டாருன்னு நீங்க இந்த அரசியல் சந்தர்ப்பவாத அரசியலும் தமிழக மக்களை ஒண்ணுமே தெரியாதவர்கள் அரசியல் புரியாதவர்கள் அப்படின்னு இவங்க நினைச்சு பண்ணா சுத்தமா இந்திய திருநாட்டிலே மோடிஜியை விட மிகச்சிறந்த தலைவர் நிதிஷ்குமாருங்க. எவர் நிதிஷ்குமாருக்கு நிகரான தலைவன் இந்திய திருநாட்டிலே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து மதுக்கடைகளை மூடுவேன், அதுல நான் கள்ளச்சாராயத்துல சாகரான செத்து தொலைடான்ட்டாரு. அப்படியே நீ கள்ளச்சாராயம் வித்தையா, யார் எவன் கள்ளச்சாராயம் விற்கிறானோ அவன் பொண்டாட்டி அவன் புள்ள எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போடுறானாரு. இவன் என்னென்னமோ வித்தா காமிச்சு பார்த்தாங்க, இன்று வரை அவற்றை பருப்பே வேகல. நிதிஷ்குமார் தான் தலைவன். இந்திய திருநாட்டுடைய பீகார் மக்களுடைய ஒப்பற்ற தலைவராக நிதிஷ்குமார் இருக்கிறார். அதற்கு இணையாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் எவன் கிடையாது. அசால்ட்டா நாற்பது லட்சத்தை கொண்டு போய் திருப்பதி உண்டியல்ல போட்டுட்டு வராரு. என்னையா நாற்பது லட்சத்தை போட்டு வரேன்னா அது மக்கள் நம்ம என்ன இனிமே நல்லவன சொல்ல போறாங்க. அந்த அளவுக்கு இலக்காரமாக தமிழ்நாட்டுடைய அரசியல் மிக கேவலமான நிலைமையை போய் கொண்டிருக்கிறது. அதற்கு விடிவு காலம் பீகார் தேர்தல் மணி அடித்து விட்டது. அந்த பீகார் மணி தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, எடப்பாடி அதிமுக வந்து உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாதுன்னு இப்ப அறிக்கை விட்டிருக்கிறாரு. உதிரி கட்சி இல்ல, உயர்ந்த கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணியிலே உதிரி கட்சியாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஆறு தொகுதிக்கு கீழே ஒற்றை இலக்கத்தோடு ஒற்றை இலக்கத்தோடு திமுக தோல்வி வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதி பீகார் தேர்தல் முடிவு எப்படி ஒற்றை இலக்கத்திலே காங்கிரஸ் வீழ்ந்ததோ, அந்த இந்தியா கூட்டணி வீழ்ந்ததோ, அந்த நிலைமைதான்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய தலைவர் செல்லப்பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்கள்ல தான் முன்னணியில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வெற்றி இலக்குகள் வந்து பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவு தான், ஆறை விட குறைந்த அளவு ஒற்றை இலக்கத்திலான வெற்றி தான் காங்கிரஸ் கட்சி பெறப்போகிறது. இப்போ தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அங்கேயே அதல பாதாளத்துல விழுந்த காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த தேர்தலில் கிடைத்த தொகுதிகளை திமுக கூட்டணி கொடுக்குமா, அல்லது இன்னும் எண்ணிக்கை குறைக்கப்படுமா? ஏன்னா எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது பீகார் தேர்தல் மூலமாக.
ஏங்க பீகார்ல அதிகப்படியான இடத்தை வாங்கிய தேஜஸ்வி கட்சியும் லாலு பிரசாத் யாதவுடைய கட்சியும் காங்கிரஸ் குறைஞ்ச இடம் தான் வாங்கிச்சு. ஒரு ஐம்பது அறுபது சீட்டு தான் வாங்குச்சு. அறுபது சீட்டு தான் போட்டியே இட்டது. அதுலயே ஆறு தொகுதி தான். அதுவும் இன்னும் முடிவு வரல, இன்னும் சாயந்தரம் இருக்கு. சாயந்தரத்துக்குள்ள மொத்தமாக பீகார்ல சோழி மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணி விட்டு அனுப்பினாலும் பரவாயில்ல. அவர்கள் அதை போல தமிழ்நாட்டிலே காங்கிரசுடைய லட்சியத்தை எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த லட்சியத்தோடு அந்த கொள்கையோடு தெளிவாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தெளிவாக முடிவெடுத்து இனிமேல் அரசியலை தன்னை தன்னிலை மாற்றிக்கொண்டு செயல்பட்டால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே வாங்குற அந்த பத்து தொகுதியாவது கிடைக்கும். ஆனால் இவர்கள் பீகாரிலே இன்றைய தேர்தல் முடிவுகளைப் போல வைகோ அவர்கள் திருச்சியில இருந்து நடந்து மதுரையில போய் வைகோ அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து இந்த மது போதையை நாங்கள் ஒழித்து விட்டோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டோம் என்று கேப் மாதிரி முள்ள மாதிரி பேச்சுக்களை அங்கே பேசினாங்கன்னா அது அங்கே யாரெல்லாம் இதில் கலந்து கொண்டு இந்த மது போதைக்கு எதிரான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம், தமிழ்நாடு மக்களை விழிப்புணர்வு அடைந்து விட்டாருன்னு நீங்கள் இந்த அரசியல் சந்தர்ப்பவாத அரசியலும் தமிழக மக்களை அதாவது ஒண்ணுமே தெரியாதவர்கள், அரசியல் புரியாதவர்கள் அப்படின்னு இவங்க நினைச்சு பண்ணா சுத்தமா சுத்தமா காங்கிரஸ் வாசவிட்டு தமிழ்நாட்டிலையும் பீகார் நிலைமை தான் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன்.
இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் நீங்க சொன்னது போல மதுவிலக்கை கொண்டு வந்தும் தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழகத்துல திமுக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சிந்திக்க வைத்திருக்குமா மதுவிலக்கு?
நிச்சயமாக ஏங்க அரு நிச்சயமாக இந்திய திருநாட்டிலே மோடிஜியை விட மிகச்சிறந்த தலைவர் நிதிஷ்குமாருங்க. ஏவர் நிதிஷ்குமாருக்கு நிகரான தலைவன் இந்திய திருநாட்டிலே கிடையாது. அப்பேற்பட்ட ஏங்க தைரியம் அடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து மதுக்கடைகளை மூடுவேன், அதுல நான் கள்ளச்சாராயத்துல சாகுறானு செத்து தொலைடான்ட்டாரு. அப்படியே நீ கள்ளச்சாராயம் வித்தையா, யார் எவன் கள்ளச்சாராயம் விற்கிறானோ அவன் பொண்டாட்டி அவன் புள்ள எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போடுறானாரு. இவன் என்னென்னமோ வித்தா காமிச்சு பார்த்தாங்க, இன்று வரை அவற்றை பருப்பே வேகல. அங்க என்னென்னமோ வித்தையெல்லாம் காமிச்சு பார்த்தாங்க. அது பக்கத்து மாநிலத்தை போய் குடித்து விடுவார்கள், கள்ளச்சாராயத்துல செத்து விடுவார்கள், கள்ளச்சாராயம் பெரிய ஆறாக ஓடும், என்ன மயிர் ஓடினாலும் எதை பத்தியும் கவலை இல்லை, எவன் செத்தாலும் கவலை இல்லை, கள்ளச்சாராயம் வித்தையா பிடிச்சி உள்ள போடுவேன், உன் குடும்பத்தையே உன் சொத்தை சொத்தை பிடிங்கி கவர்மெண்ட்டுக்கு வச்சுக்கிடுவேன், உன்னை உன் குடும்பத்தையே தூக்கி உள்ள போட்டுருவேன்னு சொன்ன நிதிஷ்குமார் அதை அதிலே உறுதியாக இருந்து கொள்கை பிடிப்போடு ஜெயபிரகாஷ் நாராயணனை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். ஜனதாதளம் அந்த உண்மையான தேசபக்தியோடு இன்று வரை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எழுபத்தைந்து வயதான மகத்தான தலைவன் நிதிஷ்குமார் அந்த பீகார் மண்ணிலே பத்தாண்டு காலம் அது தன்னுடைய மக்களுக்காக வாழ்ந்ததனுடைய ஒட்டுமொத்த தியாகத்தினுடைய பரிசுதான் இன்றைக்கு அவர் உயர்ந்து நிற்கின்றார். அவரால் இன்னைக்கு பிஜேபி அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதான் அவர் தான் தலைவன், நிதிஷ்குமார் தான் தலைவன். இந்திய திருநாட்டுடைய பீகார் மக்களுடைய ஒப்பற்ற தலைவராக நிதிஷ்குமார் இருக்கிறார். அதற்கு இணையாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் எவன் கிடையாது.
இப்போ நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி அவர்களையும் சட்டத்தின் முன்னாடி நிறுத்தினாங்க, கள்ளச்சாராயம் குடித்தவர்களையும் சட்டத்தின் முன்னாடி நிறுத்தினாங்க அப்படின்னு தகவல் சொன்னீங்க.
எல்லாத்தையும் புடிச்சு ஆமாங்க,
ஆனா இங்க கள்ளச்சாராயத்துல இறந்தவர்களுக்கு நாம நிவாரணம் பல லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே.
ஆமாவா? அதாவது இவர்கள் இதை வைத்துத்தான் கள்ளச்சாராயத்துக்கு இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், அந்த கள்ளச்சாராயத்தை வித்தவனை கைது செய்து அடைத்து விட்டு திரும்ப அதே இடத்துல விற்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கிறது. இந்த அதே மாதிரி பாட்டுக்கு பத்து ரூபாய் என்று கரூரிலே கதறினார் விஜய் அவர்கள். அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம இன்னைக்கும் பத்து ரூபாய் வித்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணான்னு சொல்லு, நாங்கள் அழிப்பதை நாங்கள் வாங்குவதை வாங்கித்தான் ஆவோம். அதனால நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. ஏன் அசால்ட்டா நாற்பது லட்சத்தை கொண்டு போய் திருப்பதி உண்டியல்ல போட்டுட்டு வர்றாரு, என்னையா நாற்பது லட்சத்தை போட்டு வரேன்னா அது மக்கள் நம்ம என்ன இனிமே நல்லவன சொல்ல போறாங்க. அந்த அளவுக்கு இளக்காரமாக தமிழ்நாட்டுடைய அரசியல் மிக கேவலமான நிலைமையை போய்கொண்டிருக்கிறது. அதற்கு விடிவு காலம் பீகார் தேர்தல் மணி அடித்து விட்டது. அந்த பீகார் மணி தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எதிரொலிக்கும் நிச்சயமாக. இவருடைய அரசியல், இந்த சந்தர்ப்பாத அரசியலும் மக்களை ஏமாற்றுகின்ற அரசியலுக்கு முடிவு காலம் பிறக்கும்.
இப்போ பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக பார்க்கப்பட்டது. அங்க என்டிஏ கூட்டணி லீடிங்ல போய்கிட்டு இருக்காங்க, வெற்றி பெற போறாங்க. அது ஒரு பக்கம் பார்த்தாலும் இதுல கவனிக்கப்படக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், ரீஜனல் பார்ட்டிகளை பின்னுக்கு தள்ளி, அதாவது கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கூட ரெண்டாவது இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சோ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா அடுத்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி நேஷனல் பார்ட்டியான பாஜக தான் முதல் நிலையில சுமார் தொண்ணூறு தொகுதியில லீடிங்ல சென்றுட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அதாவது தேசிய அதாவது இவங்களுடைய செயல்பாடு தெளிவாக இருக்குங்களா? அதாவது மத்திய அரசுடைய பாஜகவுடைய மாநில வாரியான நிதிகளை நிதி ஒதுக்குவதில் வந்து பீகாருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் என்று சொன்னால் பாஜக இன்னைக்கு மத்தியில ஆட்சியில இருப்பதற்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியது ரெண்டு மாநிலம் தான். ஒன்னு ஆந்திரா, நம்ம சந்திரபாபு நாயுடு, அங்க நிதிஷ்குமார் தான். இந்த ரெண்டு பேருடைய சப்போர்ட்டர் தான் ஆட்சியில இருக்கிறாங்க. அங்க ஆட்சியில பாஜகவுடைய மத்திய அரசுடைய ஆட்சி இவர்கள் கையில் இருக்கு. வேணுங்கிறத வாங்கி, வேணுங்கிற நிதிகளை மத்திய அரசிடம் வாங்கி மக்களுக்கு, பீகார் மக்களுக்கு வளர்ச்சி பணிகளை செய்தார். அதுல உங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு அதுல ஒரு வளர்ச்சி, அவர்கள் நிதியை கொடுத்ததுனால பீகார் மக்கள் அவருக்கு பாஜகவிற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பாஜக ஆதரவு கொடுப்பதன் காரணமாக நிதிஷ்குமார் அந்த பீகார் மக்களுக்கு விசுவாசமாக இருந்து வேணுங்கிற செய்றாங்க. ஆக ஒரு இந்திய திருநாடு என்பது ஒவ்வொரு மாநில பிரிவினைவாதமற்ற மதச்சார்பற்ற ஒரு அற்புதமான ஒரு ஒவ்வொரு மாநிலமும் இணக்கமா போயிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற மாதிரி எடுத்ததுக்கெல்லாம் வாக்காளப்பட்டிய திருத்தம்னா நாங்கள் எதிர்ப்போம், உடனே கொடியை பிடிப்போம். அதுக்கு இருக்கிற ஏன் எதுக்கு கொடியை பிடிக்கிறோம், அதுல என்ன இருக்குங்கிறதெல்லாம் கவலைப்பட கவலைப்பட கிடையாது. அது காங்கிரஸ். ஏங்க, ஒரு இந்திய திருநாட்டுடைய தேசிய கட்சி காங்கிரஸ் காங்க திமுக போய் வாக்காளப்பட்டி திருத்தம் தேர்தல் ஆணையம் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னா அதுக்கு கூட நான் கூட சேர்ந்து கொடியை பிடிச்சிட்டு போவேன்னா எதுக்கு கொடியை பிடிக்கணும் தெரியாம இந்தியா கூட்டணியில இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில உள்ளவர்கள் எல்லாம் இப்படியே எதுக்கு கொடி பிடிக்கணும்னு தெரியாம அலையிறதுனாலதான் அங்கே வீழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. பாஜக வளர்ந்து கொண்டு வருகிறது.
இப்போ பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜக கூட்டணி, என்டிஏ கூட்டணி அமோக வெற்றி பெற்று விட்டால் டெல்லி பாஜகவுடைய பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு மீது தான் முழுமையாக படியும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்ப தமிழக தேர்தலில் இனி பாஜக இறங்கி அடிக்க துவங்குவார்களா? எப்படி எடுத்துக்கொள்வது?
நிச்சயமாக அதான் சொல்றல, எகிரி அடிப்பாங்க பாஜக. இந்த இவர் இன்னைக்கு இவர் சொல்லியிருக்கிறாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, எடப்பாடி அதிமுக வந்து உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாதுன்னு இப்ப அறிக்கை விட்டுருக்கிறாரு. உதிரி கட்சி இல்ல, உயர்ந்த கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணியிலே உதிரி கட்சியாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஆறு தொகுதிக்கு கீழே ஒற்றை இலக்கத்தோடு ஒற்றை இலக்கத்தோடு திமுக தோல்வியுறும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதி பீகார் தேர்தல் முடிவு எப்படி ஒற்றை இலக்கத்திலே காங்கிரஸ் வீழ்ந்ததோ, அந்த இந்தியா கூட்டணி வீழ்ந்ததோ, அந்த நிலைமைதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரும். பாஜக நாளை முதல் தமிழ்நாட்டு பக்கம் திரும்புவார்கள். அவருடைய அம்பு, பீகாருடைய நிதிஷ்குமாருடைய அம்பு தமிழ்நாட்டை நோக்கி நாளை திரும்பும். நிச்சயமாக பாஜக இங்கே மகத்தான பாஜக என்டிஏ கூட்டணி சரித்திரம் படைக்கக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறது. இவர்கள் திருந்தவில்லை என்றால் டாஸ்மார்க் மதுப்பிரியர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுத்தறிவு பாட்டு பிரியர்களை நீங்கள் மதிக்க, அவர்களுடைய எண்ணங்களையும் அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையிலையும் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு உரிய நடவடிக்கை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்று சொன்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்பது டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தான் தமிழ்நாட்டில். அவர்களே அரசியல் விழிப்புணர்வு, எங்கெல்லாம் நீங்கள் கடைகளை திறந்தாலும் அங்கெல்லாம் பகுத்தறிவு பூமியிலே பிறந்த பாட்டில் பிரியர்கள் பக்காவாக அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். நிச்சயமாக பாஜக தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கால் பதிக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.